வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாவது பயிற்சி. ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நேற்று வந்து டே அதாவது டிசைனை வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணி ஒரு ப்ளவுஸில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடித்தோம். அந்த ப்ளவுஸை வந்து நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாண்ட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்டிங்கில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த லைன் மேலே ஒரு ஜரி த்ரெட்டில் மூணு லைனு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் பீடு ஒரு லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் த்ரீ எம்எம் பீடு அது ஒரு லைன் போட்டிருக்கேன். அப்படியே நெக்கை சுற்றி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நைலான் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்துக்கலாம். இதிலேருந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நெக்கை சுற்றி கொண்டு வந்து திருப்பி ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு ஒரு லைன் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு லைன் செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் சுகர் பீடு, பெரிய பீடு, சுகர் பீடு, இது மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். நெக்குக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அந்த லைன் பக்கத்தில் இன்னொரு அரை இன்ச்சு லைன் விட்டுருக்கோம். அந்த லைனுக்குள்ளே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த ஃப்ளவர், இந்த கொடி டிசைனுக்குள்ளே என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ அந்த கொடிக்கு வந்து நான் என்ன ஸ்டார்ட் பண்ணலாம் பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம், ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்திருக்கேன், கட் பீடு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான மெட்டீரியல் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் பீடு, அதுக்கப்புறம் சுகர் பீடு, அப்புறம் த்ரீ எம்எம் பீடு. இப்போ பார்க்கலாம். கிளாஸ் பீடு எடுத்துக்கோங்க. Number twenty three needle nylon thread எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான். சுகர் பீடு, கிளாஸ் பீடு நல்லாயிருக்கும், நல்லா கிளிட்டராக இருக்கும், நல்லா சைனிங் லுக் கிடைக்கும். ஒரு ஒரு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். வளைவில் வரும்போது ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த வளைவில் வரும்போது ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட் லைனில் வரும்போது ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் முடிக்கணும். ஃபஸ்ட்டு கட் பீடு கொடுத்தீங்க அப்படின்னா கட் பீடு ஃபுல்லாக முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்ததெல்லாம் நான் பார்க்கலாம். நெருக்கமாக கொடுங்க. ஸ்டிச்சு போடும்போது நல்லா நெருக்கமாக கொடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். வளைவில் வரும்போது மட்டும் ஒரு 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 பீடாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் இது வர நாட் போட்டுக்கிறேன், ரெண்டு நாட் போட்டுக்கிறேன்.
அஞ்சு ரூபாய்க்கு என்னைக்கா நம்ம போய் ஜாலியாக இருப்பது?
முடிக்கும் போது ரெண்டு ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க.
எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. தங்கச்சி ஸ்கூலுக்கு போயாச்சு. ஆமா ஆமா, நான் வேணா கேட்டு என்ன சொல்லவா?
ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்க.
நான் என்ன சொல்லவா? சாயந்தரம் தான் வருவாப்புல. நான் கேட்க சொல்றேன். ஓகே ஓகேப்பா, எல்லாரும்.
நம்பர் பதிமூணு நீடில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து கிராஸாக லீவ் ஸ்டிச் தான் கொடுக்க போகிறோம். கிராஸாக கொடுங்க. ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி மேலே போங்க. மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். ஃப்ளாட்டாக பண்ணோம்னா ஒன் சைடு பண்ணோம்னா அந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணுறேன். ஒரு குட்டி ஸ்டிச், மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். எம்போஸ்டாக பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து ஃப்ளாட்டாக கொடுக்குறேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃப்ளாட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அழகாக இருக்கும். நல்லா கிராஸாக கொடுங்க. என்ன ஷேப் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அப்படியே ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரணும். லாஸ்ட்டாக அப்படியே சுற்றி செயின்சஸ் போட்டுருங்க. அப்படியே கண்டினியூ பண்ணி குட்டி குட்டியாக போடுங்க ஸ்டிச்சு, அழகாக இருக்கும். ஷார்ப்பு ஒரு இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ஹுக்கோட டேரக்ஷனை மாற்றுங்க. லாஸ்ட்டாக என்னென்ன போட்டு முடிச்சிருங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு லீஃப் இருக்குது, அதுக்கு இதே மாதிரி கொடுத்துடலாம். ஜரி த்ரெட்லேயே கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த பீட்ஸ் கட் பீட் ஃபுல்லாக கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் த்ரெட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் த்ரெட் த்ரெட் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக முடியுது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வாங்க. உங்களுக்கு நான் ஃபுல்லாக ஒரு கொடியில் எப்படி பண்ணணும்னு மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஸ்டெப் இதே டிசைனை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் வேறு டிசைனை கூட நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணலாம். அடுத்து இங்கே ஒரு டிசைன் வருது இல்லையா, இதில் ஒரு சின்ன மூணு லீஃப் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து நான் ரைஸ் பீடு கொடுக்குறேன். இல்லைன்னா ஸ்டோனை ஒட்டி கூட கொடுக்கலாம். நம்ம திலகம் ஸ்டோன், குட்டி திலகம் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அந்த ஷேப்புக்கு தகுந்தாப்புல திலகம் ஸ்டோன் கூட நம்ம ஒட்டி பண்ணலாம். நான் வந்து ரைஸ் பீடு கொடுக்குறேன், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு சுகர் பீடு இந்த மாதிரி எடுத்திருக்கேன், கோதுமை பீடு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச்சு. திருப்பி பின்னாடி வாங்க, இதே மாதிரி தான் இங்கே கொடுத்துட்டு திருப்பி மேலே சென்டரில் அவ்வளோதான். நாட் போட்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு லீஃப் வருது. இந்த லீஃபுக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா சின்ன ரைஸ் பீடு எடுத்துக்கோங்க. நான் இதுக்கும் ரைஸ் பீடு தான் கொடுக்குறேன். ஒரு சுகர் பீடு, இதில் சின்ன சைஸ் கோதுமை பீடு ரைஸ் பீடு ஏதோ ஒரு சின்ன சைஸ் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் நான் ரைஸ் பீடு தான் கொடுக்குறேன். ரைஸ் பீடு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எண்டு not போட்டு முடிச்சிருங்க. எண்டு not போட்டதோட லூப் லாக் கொடுத்துருங்க. லூப் லாக் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த லூப்பை வந்து பீடுக்குள்ளே லாக் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கொடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு கொடி டிசைன் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து அவுட்லைன் கொடுத்துடலாம். ஜரியில் அவுட்லைன் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்காம கூட விட்டுடலாம். நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான். நாட் போட்டு முடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொடிக்கு வந்து நான் ஒரு லீஃப் ரெண்டு லீஃப் வருது. இதுக்கு வந்து நான் அவுட்லைன் கொடுக்கல, அப்படியே சும்மா விட்டுறேன். இதுவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இதே மாதிரி தான் ரிப்பீட்டடாக வரும். இதே டிசைன் தான், இந்த கொடி டிசைன் தான் மாற்றி மாற்றி வரும். கொடிக்கு நான் ஒரு அப்படியே வரிசையாக நம்ம அந்த ஒன் ஹவருக்கு நம்ம எவ்வளோ முடிக்க முடியுமோ முடிக்கலாம். நீங்கள் லூப் எடுத்து அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கட் பீடு வரிசையாக கொடுத்துருங்க. அந்த கர்வ் டிசைனை கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் த்ரெட் ஒர்க் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிங்க. ஒன்று முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து பண்ணுங்கள். ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கலே த்ரெட் ஒர்க் மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பண் டைம் ப பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கர்வ் ஃபுல்லாக நான் கொடுத்து முடிச்சிடுறேன்.
இந்த ஒன் சைடு மட்டும் இந்த கர்வ் டிசைன் நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதே டிசைன் தான் ரிப்பீட்டடாக வரும். உங்களுக்கு நெக்கில் பார்த்துருக்கோம்ல, இதே டிசைன் தான் ரிப்பீட்டடாக வரும். நல்லாயிருக்கும். ஃபுல்லாக கோல்டில் கொடுக்கறதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ட்ரேசிங் புக் வேணும்னா வாங்கிக்கலாங்க மேம். நேற்று நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய வரவேற்பு இருந்துச்சு, நல்லா இருந்தது. நிறைய பேர் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு டூ டேஸில் வந்துடும் மேம். ட்ரேசிங் புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்குற காமனான யூடியூப் எல்லா டிசைன்ஸுமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஆர்டர் பண்ணிக்கோங்க மேம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் நெக்கும் ஸ்லீவுக்கும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். டிராயிங்கே வரைய தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு இந்த ட்ரேசிங் புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், லீவ் ஸ்டிச் கொடுக்கலாம். இதே மாதிரி நெக்கை சுற்றி கொடுத்துருங்க. நான் ஒன் சைடு உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காண்டி நான் ஒன் சைடு போட்டு காட்டுறேன். இந்த வளைவு இந்த கர்வ் லைன் இருக்கு இல்லையா, கட் பீடை ஃபுல்லாக நீங்கள் நெக்கை சுற்றி கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் இந்த கொடி டிசைன் அப்படியே கொண்டு வரலாம். லெஃப்ட்லேருந்து ரைட் அப்படியே கொண்டு வரலாம். உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். மேலேருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். கிராஸாக ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். இது முடித்தோடனே அப்படியே நீங்கள் கண்டினியூவாக சுற்றி செயின் ஸ்டிச் போட்டுருங்க.
அதே மாதிரி இந்த லீஃபு, இந்த லீஃப் முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த இங்கிட்ட ஒரு லீஃப் இருக்குது, இந்த லீஃபுக்கு அதே மாதிரி போட்டுடலாம். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இருக்குது மேம். திருப்பி எல்லோரும் ரீஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் குட்டி ஸ்டிச் வரும், ஒன் சைடு போகிற மாதிரி. இதை நீங்கள் எம்போஸ்டாகவும் கொடுக்கலாம், நான் ஃப்ளாட்டாக கொடுக்குறேன். சில்க் த்ரெட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். கலர்ஸுக்கு நீங்கள் வந்து சாரீக்கு மேட்சாக கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் காமனாக எல்லா கலரும் காமனாக இருக்கிறதுனால நான் கோல்டே யூஸ் பண்ணுறேன். அடுத்து இந்த லீஃபு, இந்த சைடு முடிச்சாச்சு. அடுத்து இந்த லீஃபு, லீஃபும் அதே மாதிரி தான். த்ரெட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா த்ரெட் ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க. நீங்கள் ஒரு ஒரு ஸ்டிச்சாக போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் முடிச்சிடலாம் ப்ளவுஸை. பேக் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம், டைமும் சேவ் ஆகுது. அடுத்து இந்த லீஃபு, இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். உங்களுக்கு நாளைக்கு வந்து பேக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அடுத்து ஃப்ரண்ட் எப்படி நம்ம வந்து கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி ஜாயின் பண்ணணும், மிஷினில் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறது நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்லீவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் ஜாயின் பண்ணணும். ஏதாவது ஒரு அரை மீட்டர் துணி, லைனிங் துணி, வீட்டில் ஏதாவது ஒரு துணி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும் ஸ்லீவு. அடுத்து இந்த லீஃப் முடிச்சாச்சு. அது அடுத்து இந்த சைடு.
இந்த லீஃப் எல்லாமே முடிச்சிடலாம். ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்ச பிறகு அந்த ஒர்க்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பதினஞ்சு நாள் அந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கம்ப்ளீட்டாக முடிக்கிறது ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த மூணு நாளோட அந்த பதினஞ்சு நாள் பயிற்சி வந்து முடிஞ்சிடும். அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ் இது என்னன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். இதில் உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸு சர்டிஃபிகேட் வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும். ஃபீஸ் கோர்ஸு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கோர்ஸ் முடிச்சிடலாம். இதில் வந்து டுட்டோரியல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ஸ்டிச்சஸ் கிட்ட உங்களுக்கு கவர் ஆயிரும். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் மூணு ப்ளவுஸ் கிட்ட சொல்லிக் கொடுப்பேன். நீங்களே டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் தான் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா அதில் எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது, அந்த டிசைனை அப்ளை பண்ணி எப்படி வந்து அந்த ப்ளவுஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்கிறது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் கோர்ஸ் முடிச்சிடலாம். இதில் கட் ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்கு, இப்போ three D work, five D work, அதுக்கப்புறம் நெட் கிளாத்தில் வச்சு பண்ணுறாங்களே எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கவர் ஆயிரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் நடக்கும். வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் இருக்குது. வீக் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும். உங்களோட வீடியோ ஆன் பண்ணி உங்களோட கரெக்ஷன் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன். உங்களுக்கு ஸ்டிச்சஸ் நல்லா வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே சொல்லித் தருவேன். பொறுமையாக தான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சியில் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஸ்டிச்சஸ் வரிசையாக உங்களுக்கு போட்டு முடிப்பேன். இதில் வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் டிசைன் மட்டும் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னும் நல்லா கற்றுக்கணும், ஆரி டீட்டெயில்டாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் போகிற அளவுக்கு நான் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பெனிஃபிட்டு. செப்பரேட்டாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் செப்பரேட்டாக தான் சொல்லிக் கொடுப்பேன்.
வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஹவர்ஸ் வரும். சாட்டர்டே சண்டே உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு பேட்ச் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு லாஸ்ட்டு பதினஞ்சு நாள் கிளாஸில் உங்களுக்கு டுட்டோரியல் எல்லாமே காட்டுறேன். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் என்னென்ன ஸ்டிச்சஸ் எல்லாமே கவர் ஆகும் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜர்தோசி மட்டுமே உங்களுக்கு அறுபது ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு வரும். அதிலே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய ஃப்ளவர் நீங்கள் வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஜர்தோசிலே நிறைய நெக் டிசைன்ஸும் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய கிளாஸில் இன்னும் நல்லா கற்றுக்கணும், ஆரி டீட்டெயில்டாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா டூ மந்த்ஸ் கோர்ஸு. இவ்வளோ கம்மியான ஃபீஸில் நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக கோர்ஸ் முடிச்சிடலாம். எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் நீங்கள் போகிற அளவுக்கு ஃபுல் ட்ரைனர் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு பயிற்சி முடிஞ்சிருச்சு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு பயிற்சி தான் இருக்குது. இதில் ஃப்ரண்ட் நெக்கு ஸ்லீவை வந்து எப்படி கிளாத் அட்டாச் பண்ணி நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்து டிசைனை போடுறது,
ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் டிசைன் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ இந்த பேக் நெக்கில் இந்த ஃபுல் டிசைனை முடிச்சிடலாம். நாளைக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசைனை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். இந்த மூணு நாள் பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். ஓகே, நாளைக்கு வந்து ஃப்ரண்ட் எப்படி பண்ணுறது நாளைக்கு பார்க்கலாம்.
இதே டிசைனை நீங்களே ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வேறு டிசைனை நீங்களாக செலக்ட் பண்ணி ட்ரேஸ் பண்ணி உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் பண்ணலாம். அவ்வளோதான், பீட்ஸ் ஒர்க் முடிச்சாச்சு.
இப்போ இதில் சுற்றி இந்த அவுட்லைன் மட்டும் கொடுத்துட்றேன். இந்த அவுட்லைன் சேஞ்சஸ் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இதை நான் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அவ்வளோதான்.
ஓகே, இந்த டிசைனை வந்து ஃபுல்லாக பேக் நெக்கில் நான் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. வந்து ஈஸியான ஒர்க்கு தான். ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட் பீடு, அதுக்கப்புறம் ரைஸ் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம த்ரெட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஜரி த்ரெட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். லீவ் ஸ்டிச்சுக்கு அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துருக்கேன். ஒரு பெரிய பீடு கொடுத்து சுற்றி வந்து கட் பீடு கொடுத்து முடிச்சிருக்கேன். நாளைக்கு ஃப்ரண்ட் நெக்கில் இதே டிசைனை பார்க்கலாம். பேக் நெக்கில் என்ன கொடுத்துருக்கோமோ அதே டிசைன் தான் ஃப்ரண்ட்டில் வரும். அந்த டிசைன் எப்படி பண்ணுறது நாளைக்கு பார்க்கலாம். Thank you.